அமித்ஷாவினுடைய வார்த்தையை மட்டும் எதிர்த்து பேசுவோம், ஆனா மோடி அவர்கள் வந்தாரு அப்படின்னா போயிட்டு ஏர்போர்ட்ல பம்பி பம்பு பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடியினுடைய ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸும் இருக்கு. இப்போ உளவுத்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் தமிழகத்துல பாஜகவின் சார்பிலையும் அதிமுக கூட்டணி அப்படிங்கிறதின் சார்பிலையும் முக்கியமான ஆட்கள் என்னென்ன பண்றாங்க அப்படின்னு அனுப்புற ஒரே ஒரு வேலை உளவுத்துறை கரெக்டா தெளிவா அமைச்சிருவாங்க இல்லையா? சோ அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ஈவெண்ட்டும் என்ன நடக்குது அப்படிங்கிற ஏ டு இசட் விஷயம் டெல்லி தலைமைக்கு தெரியதான் போகுது, தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கும் ஷோரா புரிஞ்சிருக்கும். அமித்ஷா கூட்டணி ஆச்சு அப்படிங்கிறாரு, ஆனா எடப்பாடியார் நாங்க என்ன நாங்க என்ன ஏமாளியா கோமாளியா, எங்களுக்கு என்ன ஒண்ணும் தெரியாதா, நாங்க எப்படி வந்துட்டு இந்த கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துப்போம், மக்களுக்கே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி கட்சிக்குள்ளேயே வந்து பல விதமான விஷயங்களும் சண்டைகளும் போய்கிட்டே இருந்த இந்த ஒரு நிலைமையில மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பம்பி பம்பி பேசினா மோடியோடைய மனநிலை எப்படி இருக்கும் பிரதமருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியும். நீ அப்படியெல்லாம் பேசினவன் நம்பர் தானே, இன்னைக்கு இப்படி பேசினா நம்பிரோமா அப்படின்னு சொல்லி நினைக்கும் அளவுக்கு தான் உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் அமைச்சிருக்காங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு ஈவெண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நம்மளோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தாலும் அதெல்லாம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத அதிமுக தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. சோ அவங்க ஒரு ஒரு இடத்துலயும் கேம்பெயின் பண்றதாகட்டும், எல்லார்கிட்டையும் பேசுறதாகட்டும், அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ் ரொம்ப தெளிவா மக்கள் மத்தியில ஒரு நல்ல ரீச்சும் வாங்கிட்டு தான் இருக்குது. அண்ட் நல்ல பரப்புரை பண்ணிட்டு இருக்காரு, தெளிவா ஒரு வேலையை பாக்குறாரு. அண்ட் இபிஎஸ் வந்து கிட்டவே வரக்கூடாது, அண்ணாமலை கிட்டவே வரக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா எடப்பாடியார் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சோ இப்போ நம்மளை எப்படி ஆனாலும் எடப்பாடியார் கவுத்துருவாரு அப்படிங்கிற விஷயம் மோடி அவர்களுக்கும் பாஜகவினுடைய மேலிடங்களுக்கு கண்டிப்பா தெரியும். சோ அவங்க என்ன பண்றாங்க, இரட்டை இலை கட்சியினுடைய ஆஹ் இந்த சின்னம் அப்படிங்கிற இந்த ஒரு விவகாரம் இன்னும் வந்து நீடிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இவரு எப்படி வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரா இருக்கலாம், அவர் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஸ் ஒண்ணு போட்டு, திரும்பவும் இவங்க இதுல என்ன தப்புன்னு இவங்க ஒண்ணு போட்டு, இது எல்லாத்துக்குமே தேர்தல் ஆணையம் பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, ஈஸியா தப்பிச்சுட்டாங்க. சோ இந்த இடத்துல தான் ஒரு செக் பாஜக வச்சிருக்கு, புரியுதா? இப்ப தேர்தல் ஆணையம் ரெட்டை இலை கட்சி உங்களுக்கு தான் அந்த சின்னம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்களா, இல்ல கொடுக்கலனாலும் நாங்க மூவ் ஆன் பண்ணிட்டு எங்களுடைய தனியா ஒரு சின்னம் ரெடி பண்ணிக்க கூட தயார் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி அது இருக்கிறதாகவும் இன்னொரு டாக்கும் இருக்கு. சோ தேமுதிக ஓபிஎஸ் எல்லாத்தையுமே கைவிட்டுட்டு எனக்கு இப்போதைக்கு வந்து பாஜக கூட்டணி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி ரொம்ப செல்ஃபிஷா யோசிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற கூடுதல் விவரங்களும் டெல்லி தலைமை அறியும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சோ தனது சுய லாபத்திற்காக தான் ஓபிஎஸ்ஸையும் கைவிட்டாரு அப்படிங்கிற விஷயம், அதாவது இந்த விஷயம் முதல் கொண்டு அவரு கட்சியை பத்தி எப்படி அவதூறா பேசினாருன்னு முதல் கொண்டு எல்லா விஷயங்களும் உளவுத்துறை கிட்ட இருக்கு. இது தேர்தல் ஆணையம் கையில இருக்கிறதுனால, பீகார்ல ஒரு தேர்தல் நடக்கிறதுனால பிஸியா இருக்காங்க இப்போ தேர்தல் ஆணையம். ஆனா தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும்ல இவங்களை எப்படிலாம் நிலுவையில வைக்கலாம், இழுவையில வைக்கலாம், பாஜகவுக்கு எதிராக ஏதாவது வாய் பேசினாங்க அப்படின்னா இவங்களை எப்படி செக் வச்சு மடக்கணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா பாஜக பின்னாடி நின்று தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு மெயின் மேட்டரா இருக்கு. சோ எடப்பாடியார் இதுல வந்து எப்படி எஸ்கேப் ஆவாரா, இல்ல எடப்பாடியார் வந்து எல்லாத்தையுமே டேக்கிள் பண்ணுவாரா, இல்ல இவருக்கு நினைச்சது எல்லாமே நடக்குமா, இன்னும் வந்து கைவசம் பாஜக என்னெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு பல ட்விஸ்டோட இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? எடப்பாடியார் கிட்ட இருந்து ஓபிஎஸ் போனது பல பேருக்கு ரொம்ப பெரிய ஒரு வருத்தமாவே இருக்கு. நீங்களும் அது ஆமான்னு நினைச்சிருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.